சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக ஸ்தான பலத்துடன் உட்கார்ந்திருக்கு. அப்போ ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் அல்லவா, அது இந்த ஆவணி மாதம். அப்போ என்ன ஆகும்? சூரியன் வலிமையாக இருக்கிறது, உங்க ராசிநாதன் வலிமையா இருக்கிறாங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்க லக்னம் வலிமையாக இருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் செயல்கள் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்ப தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை, சூரியன் வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை. நீங்கள் இதுவரைக்கும் யார் இன்னார் என்று வெளியில தெரியாமல் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி உங்களை ஒரு ஒளித்தன்மையோட ஒரு பெயர் புகழோட இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காண்பிக்கும் என்பது தான் அமைப்பு. அப்போ சூரியன் வலிமையாக இருக்கிறார், தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் இருக்க காத்து கொண்டிருக்கிறது, தந்தை நன்றாக இருக்க போகிறது, தந்தையினால உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் இருக்க போகிறது, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது சூரியனுங்கிறது என்ன, ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய, கம்பீர தோற்றத்துடன் இருக்கக்கூடிய, ஒரு வீரநடை செய்யக்கூடிய, எந்த ஒரு செயலையும் சிங்கம் போல சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த சிம்மராசினருக்கு அமைகிறது. ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்று கொடுக்க போவதில்லை. ராகு இருந்தால் கொஞ்சம் அதிக பாதிப்பு, ஏன்னா ராகு இருள் கிரகம். பட் கேதுங்கிறது அப்படி கிடையாது. ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஞானோதயத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லக்கூடிய மன பக்குவத்தை நிச்சயமாக உருவாக்கும். என குருவினுடைய பார்வை அந்த இரண்டாம் இடத்தின் மீது பதிகிறது. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மமனையில் வந்து வீட்டிற்க போகிறார். அதாவது இந்த ஆவணி 19ஆம் தேதி. அப்போ ரெண்டாம் அதிபதி உங்கள் லக்னத்தில் இருக்கும் பொழுது நீங்க உங்களுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய தன்மை. அங்கே சுக்கிரன் வந்து அமருகின்ற காரணத்தால் குடும்பத்துக்காக, சொகுசுக்காக, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அப்ப தனம் நன்றாக இருக்கிறது, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்க போகிறது. உங்க வாக்கு சார்ந்த விஷயங்கள் சாமர்த்தியமாக பேசக்கூடிய தன்மை. எனக்கு கேது அங்கே உட்கார்ந்திருக்கார். புதன் வீட்டில், கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கேது ஞானத்தை கொடுக்கும், நல்ல உள்ளுணர்வு சக்தியை கொடுக்கும். எதை செய்தால் நல்லது என்பதை உங்களுடைய உள்ளுணர்வு காமித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். செயல்திறன் நன்றாக இருக்க போகிறது. கச்சிதமாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எப்படி பேசி சாதிக்கணுமோ அதை சாதிக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு 12ஆம் இடத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தாலும் சுக்கிரன் நீசம்தான், ஆனாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதல்லவா, அப்போ இழந்த தன்மையை ஒளித்தன்மையை நிச்சயமாக பெறக்கூடிய தன்மை. அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகிறது. அப்போ மூன்றாம் இடம் என்பது சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய தன்மை அல்லவா? அந்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய அந்த மூன்றாம் அதிபதி, அதாவது அந்த மூன்றாம் இடத்துக்கு காரகர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து இந்த மாதம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்போ சகோதர வகையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய மனம் நன்றாக இருக்க போகிறது. மன குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் புதிய யுக்தியை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். நான்காம் இடம் என்பது சுகத்தை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்துடன் அமர்ந்து அந்த செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். குருவினுடைய பார்வையும் பெறுகிறது. உடல்நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், அதாவது தாய் சார்ந்த விஷயம், தாய் இரத்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, உங்களோட ஒரு சமூகமான உறவு ஏற்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் நான்காம் இடம் என்பது விவசாயத்தை குறிக்கக்கூடிய தன்மை அல்லவா? யாரெல்லாம் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அல்லது புதிய யுக்திகளை கடைபிடித்து எப்படி வருமானத்தை பெருக்கலாம், எதை செய்யலாம் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கிறது. பிராணிகள் மூலமாக, அது ஆடு மாடு கால்நடைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் கால்நடை பண்ணைகளை அமைக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட இந்த மாதம் நிச்சயமாக உண்டாக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லவைகள் நடக்கும். ஒரு கட்டின வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இந்த மாதம் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாகனம் சார்ந்த விஷயங்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய, அதாவது உங்கள் எண்ணத்தில் ரொம்ப நாளாக ஒரு கனவாக இந்த வாகனம் வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு இருந்தீர்கள்லவா, அந்த எண்ணங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. தொழில்முறை அல்லது வேலை முறை பயணமாக நீங்கள் வெளியே உங்கள் ஊரை விட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நன்றாக இருக்குது. அஞ்சாம் அதிபதி, அதாவது 5 என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் செவ்வாயோட, அதாவது உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கிறது கூடுதல் பலத்தை உங்களுக்கு இருக்கும். அப்போ பூர்வ புண்ணியங்கள் நன்றாக இருக்க போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி நடக்கிறது. அது போய் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்ப்பதும் உங்களுக்கு நல்லவைகள். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில், அதாவது ஒரு பாக பிரச்சனை அல்லது சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்த்துக்கலாம் அல்லது பாகப்பிரிவினை செஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாதமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சுப கடனாக ஒரு வீடு கட்டுவதற்கு அல்லது வாகனங்கள் வாங்குவதற்கு அல்லது தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு வாகன கடன் என்பது நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தேக்க நிலை, மந்த நிலை அந்த குருவால் மட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். இதுவரைக்கும் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சனி உங்க ராசியை பார்த்து கொண்டு சில பிடிவாத தன்மையும் பிடிவாத குணங்களை கொடுத்து கொண்டிருந்தது. ஏழாம் இடத்தில் சனி இருக்கும்போது அந்த இடத்தை கெடுப்பார். அதாவது சனி எந்த இடத்தில் அமருகிறாரோ அந்த இடத்தில் ஒரு தொல்லை என்பது, ஒரு பிரச்சனை என்பது நமக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயம், அதாவது கணவன் மனைவி, ஸோ இரண்டு பேரும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட இப்போ சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான தன்மை, கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் சில கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அல்லது கூட்டாளிகளுக்குள்ள சில மோதல்கள், சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது சரி செய்வதற்கான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்ல பலனை தரும், வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கும், வெளிநாட்டு சம்பந்தப்பட்டவர்களுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போய் இந்த மாதம் அமரப்போகிறார். ஸோ 9ஆம் அதிபதி 10 11ஆம் இடத்தில் இருக்கும்போது நல்ல பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்கலாம். தகப்பன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. 10ஆம் இடத்தில் குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால தொழிலில் மேன்மை இருக்க போகிறது. தொழிலில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகப் போகிறது. உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள். எதிர்ப்பு பகை விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. வேலை இல்லாத இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் வேலை என்பது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா 10ஆம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறதுனாலையும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் குரு 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால திடீர் என்று உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைந்துவிடும். ஸோ 2-3 மாதங்களாக வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் இறுதியில், அதாவது 19ஆம் ஆவணி 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை என்பது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிக்கலாம். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் லக்னத்திலேயே உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ லாபத்தை நோக்கிய உங்களுடைய எண்ணங்கள், வளர்ச்சியை நோக்கிய உங்களுடைய எண்ணங்கள், மன மகிழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள், இது லாபத்தை எப்படி அதிகரிப்பது என்கின்ற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய முறைகள் அத்தனையும் நல்லா இருக்கு. ஸோ புதன் நல்லா இருந்தாலே, புதனுங்கிறது என்ன, புத்திசாலித்தனம் அல்லவா? தன்னுடைய புத்தியை அறிவித்து பிழைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் 30ஆம் தேதி அன்று குருவினுடைய ஜெயந்தி இருக்கிறது. அதாவது 15/9/2024 குரு பகவானுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் தனத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறதோ, குரு திசை குரு புத்தி இந்த மாதிரி நடப்பவர்கள் அன்றைய தினம் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது சிறப்பு. அதே போல ஆவணி மாதம் 20ஆம் தேதி 5/9/2024 செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. அந்த செவ்வாய் என்பது உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல கிரகம். யாருக்கெல்லாம் ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு நல்ல வாகனங்கள் வாங்க முடியல, சகோதர சகோதரிகளால் பிரச்சனையாக இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியாக இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல என்று இருக்கவர்கள் செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய காரகன், அதாவது அந்த தெய்வம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை, அதாவது 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி வியாழக்கிழமை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் அமைப்பு.